ஹாய், நான் உங்கள் மகா ஃப்ரம் Mahilani Lifestyle. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானுமே ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பல்லாவரமில் ஃப்ரைடே மார்க்கெட் போடுவாங்களா, அந்த விளாக் தான் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நிறையா பேர் வந்து ஷார்ட்ஸ் எல்லாமே பார்த்துட்டு ஒரு பெரிய லாங் வீடியோவாக போடுங்க, என்னென்ன இருக்குங்கிறத நாங்களும் பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லா உள்ளங்களுக்குமே ரொம்ப நன்றி. நம்ம வீட்டில் இந்த மாதிரியே ஃபுல்லாகவே ரோஸ் வந்து ஆர்டிஃபிஷியலாக இருக்கும். அது எங்கே வாங்கியிருந்தேன் லிங்க் கொடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது வந்து பல்லாவரம் சந்தையில் தான் வாங்கினது. ஒன்று வந்து 100 ருபீஸு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 150 ருபீஸ் தான். குட்டியாக காமிச்ச அந்த பிளான் மட்டும் வந்து 50 ருபீஸ். இந்த இட்லி பூ மாதிரியே இருக்கக்கூடிய ரோஸ் எல்லாமே 150 தான். நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நம்ம பேசி வாங்கினோம் அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் கம்மி பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி பல்காக வாங்கினாலுமே வந்து ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக தருவாங்க. இந்த மார்க்கெட் வந்து பல்லாவரத்தில் ஃப்ரைடே அன்னைக்கு மட்டும்தான் வந்து போடுவாங்க. வியாழக்கிழமையே நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா முக்கால்வாசி கடை வந்து வந்துடும். அதுலேயும் இந்த செடிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரியல் செடி இருக்கும்ல, அதை எல்லாமே வந்து நைட்டே கொண்டுட்டு வந்துடுவாங்க. மற்றது எல்லாமே காலையில் ஒன்று ஒன்றா வரும். இந்த மார்க்கெட்டுக்கு ரெண்டு சைடு வந்து என்ட்ரன்ஸ் இருக்கும். நான் வந்து ஒரு சைடுலேருந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது போகணும் அப்படின்னா ரொம்ப தூரம் போகும். இதில் வந்து நான் ஒரு ஹாஃப் ஆஃப் the market வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பாதி மார்க்கெட் வந்து காமிக்கலன்னு சொன்னல, அதில் வந்து ஃபர்னிச்சர் ஐட்டம், வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே இருக்கும். லைக் எந்த மாதிரினா பீரோ இருக்கும், கட்டில் இருக்கும், அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸிங் டேபிள், அதுக்கப்புறம் டைனிங் டேபிள், அந்த மாதிரி ஐட்டம்ஸ், ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் எல்லாமே அந்த சைடு தான் இருக்கும். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா சொல்லுங்கள், அதையுமே ஒரு நாள் வீடியோ எடுத்து போடுறேன். இதுக்கு முன்னாடி நான் வரும்போதெல்லாம் இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் ஷாப் பார்த்தது கிடையாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக கொண்டுட்டு வந்திருக்காங்க போல் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது ஃபியூ மந்த்ஸ்க்கு முன்னாடிலேருந்து. அந்த இடத்துல ஃபோட்டோ எடுத்தோம் அப்படின்னா அப்போவே வந்து நமக்கு தந்துருவாங்க. மார்க்கெட்டோட ஸ்டார்டிங் கொஞ்சம் தூரம் போனோடனே பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்டர்லேயே வந்து நிறைய செடி வந்து வச்சுருப்பாங்க. அதையுமே இதில் வந்து நான் கவர் பண்ணலை, ஏன்னா அது வந்து நிறையா வந்து செடி இருக்கும். அதுக்குள்ளே போனோம் அப்படின்னா அதுக்கே ஒரு லாங் வீடியோ தேவைப்படும். ஸோ அதுவுமே வேணும் அப்படின்னா நான் வந்து என்னென்ன செடி இருக்குன்னு தனியாக வந்து போடுறேன். வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ அதை தாண்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்துக்கு வந்து இந்த மாதிரி பறவைகள் எல்லாமே வச்சுருப்பாங்க. டாக்ஸு, இந்த மாதிரி குட்டி குட்டியான நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே ஃபஸ்ட்டில் வச்சுருப்பாங்க. இங்கே இருக்கக்கூடிய கடைகள் எல்லாமே மோஸ்ட்லி ஒரு இடத்துல போடுறாங்க அப்படின்னா அடுத்த வாரமும் அதே இடத்துல தான் இருக்கும். பிளேஸ் வந்து சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த மேட்டு பார்த்திங்கன்னா நான் ரொம்ப நாளாக பார்த்துருக்கேன். 5 மேட்டு வந்து 100 ருபீஸ்ன்னு தருவாங்க. அதே மாதிரி 4 மேட்டுமே வந்து 100 ருபீஸ்ன்னு இருக்குது. பட் அதோட குவாலிட்டி வந்து சேஞ்ச் ஆகும். இந்த சந்தைக்கு வந்து ஒரு காலையில் அப்படி இல்லைன்னா ஆஃப்டர்நூன் போல் வரீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு கூட்டம் இருக்காது, ரொம்பவே ஃப்ரீயாக தான் இருக்கும். நம்ம போயிட்டு வாங்கிட்டு வரலாம். மேக்ஸிமம் எல்லா கடையுமே வந்து செட்டில் ஆகிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் கிட்ட ஆகிடும். இதுவே ஈவினிங் ஒரு 3 மணிக்கு மேலே ஒரு 4-5 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து வர ஸ்டார்ட் ஆகிடும். அதுவும் 6 மணிக்கெல்லாம் மேலே போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உள்ளே மூவ் பண்ணி போகவே முடியாது. நம்ம நடந்து தான் போகிற மாதிரி இருக்கும். ஒரு சில பேர் வண்டியில் போவாங்க, பட் அது வந்து ரொம்ப நின்று நின்று போகிற மாதிரி ரொம்ப கூட்டமாக தான் இருக்கும். இந்த மண் பாண்டங்கள் வந்து அந்த அளவுக்கு நான் வந்து பெரிய கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே பார்த்தது கிடையாது. நான் ரொம்ப நாள் வந்து பார்த்துருக்கேன். பட் எனக்கு ஏற்ற மாதிரியோ பிடிச்ச மாதிரியோ வந்து நான் கலெக்ஷன்ஸ் இங்கே பார்த்ததில்ல.
ஸோ வந்து மண்பாண்டங்கள் வாங்கணும் அப்படின்னா இங்கே வந்து பெருசாக எதுவும் இல்லை. எங்கள் சைடெல்லாம் இதை வந்து சொலகுன்னு சொல்லுவாங்க. புடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல அரிசியில் உள்ள தூசி இதெல்லாம். இது வந்து ஜோடி 220 ரூபா சொன்னாங்க. இந்த மாதிரி நம்ம கோவிலுக்கு கொண்டுட்டு போகிற இந்த கூடை எல்லாமே பார்த்திங்கன்னா இதில் இருக்கிறதுலே பெரிய சைஸ் வந்து 160, சின்னமாக இருக்கிறது வந்து 120 ரூபா. இந்த டெம்பர் கிளாஸ் ஓட்டுற இடத்துல 2 தடவை நான் ஒரு இஷ்யூ வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதாவது 49 ருபீஸ்ன்னு சொல்லி போட்டிருப்பாங்க, நம்மளும் கொண்டு போய் கொடுத்துருவோம். அவங்க வந்து பழசை ரிமூவ் பண்ணிவிட்டு நியூவாக வந்து ஒன்று ஒட்டி தந்துடுவாங்க. ஒட்டினதுக்கப்புறம் சொல்லுவாங்க உங்கள் ஃபோனுக்கு உள்ள மாடல் பார்த்திங்க அப்படின்னா கிடையாது, அதுவும் வந்து ரொம்ப லோ குவாலிட்டியில் இருந்தது, அது ஃபுல்லாக கவர் ஆகாது, உங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகாதுன்னு சொல்லிட்டு அவங்களே புதுசாக வந்து நம்மக்கிட்ட விலை சொல்லாமல் 100 ருபீஸ்க்கு ஒட்டிடுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் கொடுக்குறதுக்கு முன்னாடி ப்ரைஸை வந்து நல்லா கேட்டுக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக பார்த்துட்டு இருந்தீங்களா பிளாங்கெட், அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ். அவங்கக்கிட்ட மேக்ஸிமம் 600 வரைக்குமே இருக்குது. 150லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ப்ரைஸ் வந்து நம்ம கொஞ்சம் அடித்து பேசணும் அப்படின்னா கம்மி பண்ணியே தருவாங்க. இதுக்கப்புறம் மோஸ்ட்டாக நம்ம வீடியோஸில் அடிக்கடி வரக்கூடிய கொஷின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஹேண்ட்பேக்கோட லிங்க் கொடுங்க, எங்கே வாங்குறீங்கன்னு சொல்லி கேட்குறீங்கல்ல. நான் வாங்கினது எல்லாமே வந்து இங்கே தான் பல்லாவரம் சந்தையில் தான் வந்து வாங்குவேன். மோஸ்ட்லி 100, 150, அப்படி இல்லைன்னா 200, 200 கூட அதிகமாக வாங்கினது கிடையாது. இந்த ரேஞ்சுக்கு உள்ளே தான் வந்து நான் ஹேண்ட்பேக் வாங்குவேன். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 250 ருபீஸ். நான் இப்போ போட்டிருக்க ஹேண்ட்பேக் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ். இதே பல்லாவரம் சந்தையில் வாங்கினது தான். ரொம்ப வெயிட் வந்து தாங்காது. அதே மாதிரி ஜிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா 150 ருபீஸ்க்கு என்ன குவாலிட்டி இருக்குமோ அது வந்து நல்லா தாராளமாக இருக்கும். பட் கொஞ்சம் பார்த்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் நிறைய மாடல்ஸில் டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் எல்லாமே கிடைக்கும். அதுவும் இந்த ஸ்லிங் பேக்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை வந்தீங்க அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். நான் மார்க்கெட்டுக்கு வரும்போதே ஈவினிங் 5 o'clock இருக்கும். இப்போ வந்து 6:30 பக்கம் ஆயிடுச்சு. அதனால லைட்டாக இருட்டுற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு. நான் இன்னும் உள்ளே போக ஆரம்பிக்கல, அதனால உங்களுக்கு லைட்டாக தெரியுது. சென்டரில் போக போக நிறையா கூட்டம் இருக்கும். கரெக்டாக லேண்ட்மார்க் சொல்லணும் அப்படின்னா பல்லாவரம் PVR இருக்கும். அதாவது ஏர்போர்ட் இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு PVR இருக்கும். அந்த PVRோட பேக் சைடு தான் பார்த்தீங்கன்னா சந்தை வந்து போடுவாங்க. இதுக்கப்புறம் நான் காட்ட போகிறது தான் ஒரு சூப்பரான செக்ஷன். நம்ம கிச்சனுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும்ல, எல்லாருக்குமே பார்த்தா பிடிக்கும். இந்த மாதிரி ஜார்ஸ் எல்லாமே நிறையா சைஸஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுவும் இந்த கலர் ஜாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுக்குன்னே ஒரு தனியாக ப்ரைஸ் இருக்கும். இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஜாடியெல்லாம் வந்து அதுக்கு ஒரு ப்ரைஸ் இருக்கும். மோஸ்ட்லி அந்த கலர் ஜாடி தான் விலை கூட இருக்கும். இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கிறது வந்து 5 லிட்டர் ஜாரு, அது வந்து 500 ரூபாய். இப்போ காட்டிகிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா 7 லிட்டர் ஜாரு 950 ரூபாய். இதை விட பெருசாக ஒன்று தூக்குறேன் பாருங்க, இது வந்து 1200 ரூபாய். கலராக இருக்கக்கூடிய ஜார் தான் நிறைய டிசைன்ஸ் இருந்தது. இது வந்து எல்லோ அண்ட் ஆரஞ்சு வரக்கூடியது 250. இப்போ காட்டிட்டு இருக்கிறது வந்து 200. அடுத்து பார்க்குற ஜாடியுமே 200 தான். இது கொஞ்சம் வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருந்தது. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து லென்த்தாக இருந்தது. ரெண்டுமே ப்ரைஸ் வந்து 200 தான். இது வந்து 70 ருபீஸ். நம்ம உப்பெல்லாம் கொஞ்சமாக வச்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இப்போ பார்க்குற ஜாடியும் முதல்ல பார்த்தது மாதிரியே தான், ஆனால் அதை விட கொஞ்சம் இது பெருசு. அதனால இது வந்து 300 ருபீஸ். ரொம்ப குட்டி குட்டியாக க்யூட்டாக இருக்கிற இந்த கப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா காஃபி மக் எல்லாமே 6 வந்து 120 ருபீஸ். இதுக்கப்புறம் பூண்டெல்லாம் தட்டி போட்டு சீரகமெல்லாம் நம்ம கையிலே அரைச்சிக்கிற மாதிரியான இந்த கல்லெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 150 ருபீஸ். இதுலேயே கொஞ்சம் பெருசாக இருக்கிறது வந்து 700 ருபீஸ் வரைக்கும் சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி ப்ரௌன் கலரில் உள்ள ஜாடி எல்லாமே பெரிய சைஸில் பார்த்தோம். இது கலர் ஜாடியில் வந்து 5 கிலோ பிடிக்கிற ஜாடி. இதோட ப்ரைஸ் வந்து 500 ரூபாய். ப்ரைஸ் எல்லாமே மோஸ்ட்லி வந்து அவங்க ஃபிக்ஸடாக சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் வாங்குற பட்சத்தில் கொஞ்சம் வந்து கம்மி பண்ணி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கம்மி பண்ணிக்குவாங்க. ப்ரைஸ் எதுவுமே ஃபிக்ஸடு கிடையாது. ஸோ நமக்கு வந்து கொஞ்சம் 20 ரூபா 30 ரூபா அளவுக்கு வந்து குறைச்சி தருவாங்க. இதுக்கப்புறம் இந்த ஹேங்கிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வாசலில் வந்து மாட்டிக்கலாம். ஒவ்வொரு ரூமுக்கும் வாசல் இருக்கும்ல, அங்கே வந்து மாட்டிக்கலாம். நிலைவாசலில் கூட மாட்டிக்கலாம், நல்லாயிருக்கும். இதோட சவுண்ட் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் இந்த ஒயிட் கலரில் பார்க்கக்கூடிய அந்த தோரணம் வந்து 250 ருபீஸ். சரி, இது வந்து சிங்கிள் சிங்கிளாக இருக்குது, இதோட ரேட் கம்மியாக இருக்கும்னு பார்த்தா இதுவுமே அதே சேம் ரேட்டுன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து மூணாவதாக பார்க்குற இந்த தோரணம் முதல்ல பார்த்த மாதிரியே தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இதோட ரேட்டும் அதே 250 ருபீஸ் தான். அடுத்து இதை விட ப்ரைஸ் கம்மியாக சீலிங்லலாம் வந்து மேலேருந்து ஹையில் வந்து மாட்டி தொங்க விடுற மாதிரி மணியெல்லாம் இருந்தது. காற்றுல அசையும் போது இதோட அந்த சவுண்ட் வந்து கேட்கவே நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து 150 ருபீஸ். இவ்வளோ அழகான ஹேங்கிங்ஸ் எல்லாமே பேய் படத்தில் சவுண்டாக காமிச்சு பயமுறுத்தியே வச்சிருக்காங்க. ஆனால் நேரில் கேட்கும் போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நிறையா வந்து காம்போ ஆஃபரில் வந்து போட்டிருப்பாங்க. ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே நைட்டி. 3 நைட்டி வந்து 500ல் வரும். நீங்கள் உங்களுக்கு வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் நார்மலாக XL size வாங்குவீங்கன்னா XXL வாங்கிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா தண்ணியில் போட்டதுக்கப்புறம் சுருங்கிருச்சு அப்படின்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இதுவே பெருசாக இருந்துச்சுன்னா நம்ம அடித்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஷால் எல்லாமே பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ். எல்லா கலர்லேயுமே வந்து கிடைக்கும். பொதுவாக ஆன்லைனில் வந்து ஒரு விஷயம் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து இங்கே பல்லாவரமில் பார்க்கலாம் அந்த சந்தையில். அப்படி பார்த்தது தான் இந்த 3 in 1 water can. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த வாட்டர் can வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்தது. ஒரு வாட்டர் கேனுக்குள்ளே இன்னொரு வாட்டர் can, அதுக்குள்ளே இன்னொரு வாட்டர் பாட்டில், இந்த மாதிரி 3 வாட்டர் பாட்டில் வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு உள்ளது பார்த்திங்க அப்படின்னா 2 லிட்டர் வரைக்கும் பிடிக்கும். நெக்ஸ்ட்டு உள்ளது வந்து 1 லிட்டர். இது உள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா 600 mlன்னு நினைக்கிறேன். இதோட ப்ரைஸ்மே வந்து ஒரு 400 ரேஞ்சில் சொல்லியிருந்தாங்க. இது எந்த அளவுக்கு ஒர்த் அப்படிங்கிறது தெரியலை. பிறந்த குட்டி குழந்தைக்கு கூட, நடக்காத குழந்தைக்கு கூட வந்து இங்கே நைட்டியெல்லாம் இருந்தது. நடக்கிற குழந்தைக்கெல்லாம் இந்த மாதிரி குட்டியாக நைட்டி போட்டோன்னா நல்லா இருக்கும்ல. இதெல்லாமே வந்து 60 ருபீஸ் அந்த மாதிரி 50 ருபீஸில் இருந்தது. குழந்தைங்களுக்கான இன்னர் வியர்ஸ் எல்லாமே காம்போவில் கிடைக்கும். அதாவது 5 பீஸ் எடுத்தால் வந்து 100, 150 அந்த மாதிரி. இந்த கடை பார்த்திங்க அப்படின்னா எந்த பொருள் எடுத்தாலுமே 20 ருபீஸ். மோஸ்ட்லி இங்கே வந்து ஹேர் அக்சசரிஸ் வந்து இருக்கும். ஹேர் பேண்டு, ஹேர் கிளிப்ஸு இந்த மாதிரி குட்டி குட்டியாக உள்ளது. அதுக்கப்புறம் ஹேர் பின்ஸு அந்த மாதிரி உள்ளது எல்லாமே 20 ருபீஸ் வரும். அதே மாதிரி வாட்ச் கலெக்ஷனில் சொல்லவே வேண்டாம். மென்ஸுக்கும் இருக்கட்டும் உமன்ஸுக்கும் இருக்கட்டும் அந்த அளவுக்கு நிறையா கலெக்ஷன்ஸ் இருந்தது. பட் இது எல்லாமே வந்து பிராண்டடானு கேட்டால் கண்டிப்பாக இல்லை தான். நம்மளோட ரிஸ்க் போட்டு தான் வந்து வாங்கிக்கணும். ப்ரைஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா 500 ரேஞ்சு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட்டு டைம் இந்த பல்லாவரம் சந்தைக்கு வந்தப்போ என்னோடய பாப்பாவுக்கும் பையனுக்கும் ஷூ வாங்குறப்போ 100 ருபீஸ் தான் இந்த ஷூ எல்லாமே. எது எடுத்தாலும் 100 ரூபா அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. பட் இப்போ பார்த்திங்க அப்படின்னா ப்ரைஸ் எல்லாமே கொஞ்சம் ஹெவியாக தான் வந்துருச்சு. அதாவது 150ங்கிற மாடலில் அந்த ரேஞ்சில் நமக்கு கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். மேக்ஸிமம் வந்து எது எடுத்தாலும் 200 அந்த மாதிரி இருக்குது. குட்டியாக ஒரு 3 வயசு, 4 வயசு, 5 வயசு குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 150 ரேஞ்சிலே வந்து வாங்கிடலாம்.
பொண்ணுங்களுக்கெல்லாம் நிறையா வந்து செப்பல்ஸ் இருக்கும். இந்த மார்க்கெட்லேருந்து நம்ம ஒரு பொருள் வாங்கிட்டு போகிறோன்னா அதை வந்து நல்லா யூஸ் பண்ணக்கூடிய பொருளும் இங்கே இருக்கும். வாங்கிட்டு போய் கொஞ்ச நாள்லேயே அது ஒன்றுமே இல்லாமல் போகிற மாதிரியான பொருளும் இருக்கும். நம்ம தான் பார்த்து வாங்கணும். நான் வந்ததுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பொருள் வாங்கலான்னு வந்தேன். அதில் ஒன்று வந்து இந்த பாய். பாய் யூஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், யூஸ் ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சிட்டு வர ஆரம்பிச்சிடும். சுற்றி வர ஃபுல்லாகவே டேப் போட்டிருந்த பாய் வந்து 800 ருபீஸ் சொன்னாங்க, அது வந்து பிரிஞ்சு வராது அப்படின்னு. பட் அது வந்து அப்படி இப்படி பேசி 600 ருபீஸ்க்கு வாங்கியாச்சு. இதுக்கப்புறம் காட்டன் பலாசோ முதல்ல வந்து பார்த்துருப்பீங்க, அது எல்லாமே வந்து 200 ரேஞ்சில் தான் இருந்தது. கொஞ்சம் ஓவர் சைஸ்டாக இருக்கவங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்டால் ரேர் தான். ஏன்னா கொஞ்சம் XL XXL அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வந்து மோஸ்ட்லி இங்கே கிடைக்கும். வீட்டில் ஒரு சில பொருள் எல்லாமே முக்கியமாக இருக்கணும்ல, அந்த மாதிரியான பொருள் எல்லாமே இந்த இடத்துல வந்து கிடைக்கும். அதாவது கோடாரி, அருவாமனை, நம்ம வந்து வீட்டில் கட்டிங் பிளேயர்லாம் தேவைப்படும். அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நமக்கு வீட்டில் கண்டிப்பாக வந்து இருக்கணும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான பொருளுமே வந்து நிறையா இருக்கும். அதே பொருள் செகண்ட் ஹேண்ட்லேயும் கிடைக்கும், ஃப்ரெஷ்ஷாக புதுசாகவும் வந்து கிடைக்கும். இது எல்லாமே இரும்பு கடை. இரும்பு ஐட்டம்ஸ்க்கு வந்து நிறைய கடை இருக்கும். ஒவ்வொரு கடையும் நீங்கள் வந்து வாங்க போகிறீங்க அப்படின்னா இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அங்கே லாஸ்ட் எண்டு வரைக்கும் விசாரிச்சுட்டே போயிட்டு வந்துட்டு திருப்பி உங்களுக்கு எந்த கடையில் ஓகேன்னு தோணுதோ அங்கே வந்து வாங்கிக்கலாம். ஒரு கடைக்கு போன உடனே இது பிடிச்சிருக்கு ரேட்டை பேசி நீங்கள் வந்து வாங்க வேண்டாம். மோஸ்ட்லி இந்த ஐட்டம் வந்து நிறைய இடத்துல வந்து போட்டிருப்பாங்க. அதுவும் இரும்பு பாத்திரங்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறையா கடை இருக்கும். மோஸ்ட்லி ஒரு 6-7 கடைக்கிட்ட இருக்கும். ஸோ அவங்கக்கிட்ட பேசி குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறதெல்லாம் விசாரிச்சுட்டு வாங்கிக்கோங்க. இதுக்கப்புறம் பூஜை ரூமில் இல்லைன்னா காரில் எங்கேயாவது டெக்கரேட்டமாக வைக்கக்கூடிய மாதிரியான பொருளுமே இருந்துச்சு. இந்த குட்டி குட்டி வேலு, அதுக்கப்புறம் பூஜை ரூமில் யூஸ் பண்ணுறதுக்கான பிராஸ் ஐட்டம்ஸ் கிடையாது, இதெல்லாம் வந்து ரெசின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான இது எல்லாமே இருந்துச்சு. அதாவது பாலி ரெசின் மெட்டீரியலில் இதெல்லாம் வந்து கெமிக்கல் நம்ம படித்தோம் அப்படின்னா இதெல்லாம் வந்து கருத்து போயிடும். இது எல்லாமே மோல்டு தான் அப்படிங்கிறனால இதோட ரேட் எல்லாமே 100, 150 அந்த மாதிரி தான். இதுக்கு முன்னாடி பார்த்தா விநாயகர், முருகர், அதுக்கப்புறம் லக்ஷ்மி எல்லாருமே வந்து 100 ருபீஸ் தான். இவர் வந்து சாய்பாபா ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 350 ருபீஸ். அது வந்து செராமிக். இந்த மாதிரி க்யூட்டான டால்லாம் வந்து கீச்சைனாக வச்சுருந்தாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் சொல்லியிருந்தாங்க. இதில் கலருமே நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்தது. ரொம்ப குட்டி தான் இந்த சிவலிங்கம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ். இந்த கோமாதா பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஃபைபர் மெட்டீரியல்னு நினைக்கிறேன். இதோட ப்ரைஸுமே வந்து 100, 150 அந்த ரேஞ்சில் தான் சொல்லியிருந்தாங்க. இந்த வாஸ்துக்கு வைப்பாங்கல்ல டாட்டாய்ஸ், அதெல்லாம் வந்து 350 ருபீஸ் கிளாஸ் அது. இதுக்கப்புறம் வேல்லாம் பார்த்தீங்கன்னா 100 தான். இது வந்து காப்பர் டைப்பில் உள்ள வேல். இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து பிராஸ் டைப்பில் உள்ளது, அந்த கலரில் உள்ளது தான், ஆனால் பிராஸ் கிடையாது. கீழே உள்ள ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம காரில் டேஷ்போர்டில் கூட வந்து ஸ்டிக் பண்ணிக்கலாம், இல்லைனா வீட்டில் எங்கேயாவது நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி உள்ளது. இதுக்கப்புறம் சுவாமி ஃபோட்டோஸ் எல்லாமே இருந்தது. இதுக்கெல்லாம் வந்து ஃப்ரேம் கிடையாது. நம்ம வேணும்னா இதை வாங்கிட்டு போயிட்டு அது வந்து ஃப்ரேம் போட்டுக்கலாம். நார்மலாக ஃபோட்டோ மட்டும் இங்கே இருக்கும். இதுக்கப்புறம் ரங்கோலி ஸ்டிக்கர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 15, 20 அந்த மாதிரி இருந்தது. இதெல்லாம் வந்து கோலம் ஸ்டென்சில்ஸ். இதுலேயே நிறையா வந்து மாடல்ஸ் வச்சுருந்தாங்க. இப்போ காட்டின இந்த கலச மாடல் தான் கொஞ்சம் பெரிய சைஸ் ஸ்டென்சில், அது வந்து 60 ரூபா. இப்போ காட்டிகிட்டு இருக்கெல்லாம் பாதம், இது வந்து சின்ன சைஸ் தான். சிங்கிளாக வாங்கினீங்கன்னா 20 ரூபா வரும், மூணாக வாங்கினீங்கன்னா அப்படின்னா 50 ரூபா வரும். ஒரு சில பேர் ஃப்ராடும் இருப்பாங்க, நான் எல்லாரையுமே சொல்ல வரல. இவங்க ப்ரைஸ் கேட்டப்போ இந்த பெட்ஷீட் வந்து பெட் ஸ்ப்ரெட் இது பெட்டில் வந்து விரிக்கிறதுக்கு கேட்டப்போ 800 ருபீஸ் சொன்னாங்க. கடைசியில் எவ்வளோ தான் தருவீங்கன்னு கேட்டப்போ 700 தான் ஃபைனல்னு சொல்லிட்டாங்க. உடனே அந்த சைட்லேருந்து வந்ததுக்கப்புறம் சரி வாங்க 400க்கு தரோம் அப்படிங்கிற அளவுக்கு இறங்கி வந்துட்டாங்க. சரி அப்போ அது எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும்னு தெரியலைன்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அதனால தான் சொன்னேன், மோஸ்ட்லி எல்லா வெண்டர்ஸுமே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ஹெவியாக சொல்லுவாங்கன்னு சொல்ல முடியாது. பட் நமக்கு தெரியும் இந்த ப்ராடக்ட்டுக்கு இவ்வளோ தான் கொடுக்கலாம் அப்படின்னு. ஸோ அதனால நியாயமாக கேட்டு நம்ம வந்து வாங்கிக்கலாம். இந்த கேக்டஸை லாஸ்ட் ஒரு 3 மந்த்ஸாக நான் பார்க்குற கடை எல்லாத்துலேயுமே கேட்டிருப்பேன். எல்லா இடத்துலையுமே 300க்கு கீழே குறையவே இல்லை. அதே மாதிரி அதுக்கு மேலேயும் எங்கேயும் சொல்லலை. ஆனால் இங்கே கேட்டிருந்தப்போ 250 ருபீஸ் சொன்னாங்க. நம்ம ஆல்ரெடி இங்கே வந்து ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து நான் இவங்ககிட்ட வாங்கியிருக்கேன், அதனால கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாங்க. ஒரு 240 ருபீஸ்க்கு வாங்கிட்டு வந்தாச்சு கடைசியாக. இது வந்து ஒரு டான்சிங் டால்லேருந்து வந்து சாக்லேட் எடுத்து நம்ம கையில் வாட்ச் மாதிரிலாம் கட்டி விடுவாங்க. சின்ன குழந்தையில 90s கிட்ஸாக இருந்தால் கண்டிப்பாக அது தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி கலர் கலர் பலூன் நிறையா இருந்தது. பாதி வந்து நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். மீதம் நான் சொன்ன அந்த ஃபர்னிச்சர் ஐட்டம், அதுக்கப்புறம் வந்து பிளான்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோ வந்து தனியாகவே நான் ஷூட் பண்ணி தந்துடுறேன். இந்த பலூன் எல்லாமே ரேட்டு பார்த்தீங்கன்னா லைட்டு உள்ளே இருக்கும். லைட்டோட குவாலிட்டி நல்லா தான் இருக்கும். ஆனால் பலூன் வந்து சீக்கிரம் உடஞ்சிரும். இது வந்து 110 ருபீஸ் சொன்னாங்க. பசங்க 2 பேருக்கும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. பல்லாவரம் மார்க்கெட்டோட லாங் வீடியோ கேட்டவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கும் ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில ப்ராடக்ட் எல்லாமே கவர் பண்ணி ப்ரைஸோட சொல்லியிருக்கேன். அதுக்காகவாச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.